Miniature cookingல ஹைவேஸ்ல தாபா ஓபன் பண்ணியிருக்கோம். இன்னைக்கு நம்ம வர கஸ்டமருக்கு தோசையும் கூட தக்காளி சட்னியும் வச்சு கொடுப்போம். வாங்க செய்ய ஆரம்பிக்கலாம். போலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோசை செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் எண்ணெய் ஊற்றிக்கலாம் கொஞ்சம். இது வந்து எண்ணெய். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மொறு மொறு தோசை ரெடி.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகா
தும்கலக்கா தும்கலக்கா.
எவ்வளோ அழகா வந்திருக்கு பார்த்தீங்களா?
இந்த வீடியோ பார்க்குற சின்ன பசங்க யாரும் நெருப்புல கை வச்சு விளையாடாதீங்க. இதை பாருங்க, சூப்பரான நம்ம தோசை ரெடி. மொறு மொறுன்னு நல்லா டேஸ்டியான தோசை ரெடி ஆயிடுச்சு.
ஓகே, இப்போ நம்ம பற்ற வச்சிடலாம். பத்தி இப்போ நம்ம ஒரு குச்சி வச்சுட்டு எண்ணெயை ஊற்றிடலாம். கொஞ்சோண்டு கடுகு போட்டுடலாம். இப்போ தக்காளி வெங்காயம் போட்டுடலாம். இப்போ வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் உப்புனா போட்டுடலாம். உப்பு எதுக்கு போடுறோன்னு பார்த்தீங்கன்னா நல்லா வேகிறதுக்கு.
இப்போ கலரி விட்டுடலாம். கலரி விட்டுட்டு கலரி விட்டுடலாம். தம்பி இதுல இருக்கு தம்பி உப்பு. ஓகேக்கா, கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். வதக்கி விட்டுடலாம். இப்போ இப்போ மிளகா போட்டுடலாம். மிளகா காரத்துக்காக போடலாம்.
இந்த தம்பி தண்ணி.
இப்போ தண்ணி ஊற்றிட்டு மிளகா போட்டுடலாம் நம்ம. இப்போ கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டுடலாம். இப்போ நல்லா வெந்துருச்சுன்னா நம்ம சுவையான thakkali chutney ரெடி ஆயிரும். இப்போ நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ நம்மளோட சுவையான thakkali chutney ரெடி. இது நம்ம வெளியே எடுத்து வச்சிடலாம். அவ்வளோதான்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரி தோசையும் தக்காளி சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. Thank you friends, எங்கள் வீடியோ பார்த்ததுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் அழுத்திக்கோங்க. Thank you, bye.
bye.